வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வணக்கம். என் பெயர் நா. மிருதுளா வள்ளியம்மை, சொக்கலிங்கம் புதூர். பாடல் எண் 52, கதிர்காமம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. சரத்தே யுதித்தாயுரத்தே குதித்தே சமத்தாய் எதிர்த்தே வருசூரை சரிப்போன மட்டே விடுத்தாய் அடுத்தாய் தகர்த்தாய் உடற்றான் இருக்கூரா. சிரத்தோடுரத்தோடு அறுத்தே குவித்தாய் செகுத்தாய் பலத்தார் விருத்தாக சிறை சேவல் பெற்றாய் வலக்கார முற்றாய் திருத்தாமரைத்தாள் அருள்வாயே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. புறத்தார் வரத்தார் சரசேகரத்தார் பொறுத்தான் எதிர்த்தே வருபோது பொறுத்தார் பறித்தார் சிரித்தார் எரித்தார் பொறித்தான் முதற் பார்வையிலே பின் கரித்தோல் உரித்தார் விரித்தார் தரித்தார் கருத்தூர் மருத்தூர் மதனாரை கரிக்கோலமிட்டார் கணுக்கான முத்தே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. சிரத்தோடுரத்தோடு அறுத்தே குவித்தாய் செகுத்தாய் பரத்தார் விருத்தாக சிறை சேவல் பெற்றாய் வலக்கார முற்றாய் திருத்தாமரைத்தாள் அருள்வாயே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. திருத்தாமரைத்தாள் அருள்வாயே கதிர்காம முற்றார் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கதிர்காம முருகனுக்கு அரோகரா. நன்றி.